அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டு விஸ்வாவசு வருடம் அப்படி சொல்லக்கூடிய விஸ்வாவசு வருடம் சொல்லக்கூடியது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் தான். அந்த சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கும்போது மா ராகு கேது பேர்ந்துருவாங்க. ராகு கேது பேர்ந்து கும்பத்தில் ராகு இருப்பார், சிம்மத்தில் கேது இருப்பார். இந்த சனீஸ்வரர் உடனே உடனடியாக மாறினா பரவாயில்லையே, விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் போது தான் மாறுறார், மீனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் சனியும் ராகு சேர்ந்து ஒரு விதமான ஒரு யோகத்தை கொடுப்பாங்க. இத்தனையும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால மிதுனத்துக்கு போய் குரு பேர்ந்து போயிடுறார். குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அனுகூலம் என்னென்னா தோஷங்கள் கிளியர் ஆகிட்டே இருக்குது. அதனால் நம்ம சௌரியம். ஆனாலும் சர்ப்ப வளைவு கொண்டு கொண்டு சர்ப்ப வலையில் எல்லா கிரகணாலும் முடக்கி வச்சிருப்பார். அந்த சனீஸ்வரர் பின்னாடி குரு என்னன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட இருக்க மாட்டார், மிதுனத்துக்கு போயிட்டோம். உடனே அதிசாரத்தில் கிளம்பி நேர கடகத்துக்கு வந்துடுவார். ஏன்னா பாம்பு தொல்லை தாங்கலை. இந்த சிம்மத்தில் உட்கார்ந்த கேது மேலே பார்த்து குருவை போட்டு இம்சப்படுத்துவார். அங்கேருந்து குரு சிம்மத்தை கும்பத்தை பார்த்து தோஷத்தை போக்கினாலும் அவருக்கு பாதிப்பு ஏற்படுறது. இதெல்லாம் வந்து அப்புறம் புதனும் சுக்கிரனும் போய் பாம்பை கடிக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டம் கண்ட்ரோல் பண்ணுறது. அது கூட வேடிக்கை என்னென்னா, அந்த ஆவணி மாதத்தில் சூரியன் ஒரு மாதமாக உட்காந்துட்டுருப்பார் சிம்மத்தில். கேது நிர்ம நிரந்தரமாக உட்காந்துருப்பான். ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் அவங்க நகருவாங்க. ஒரு மாதம் உட்காந்து கேதுவோட ஒரு குரு சூரியன் உட்கார்ந்தா என்ன ஆகுது? உடனடியாக புதன் போய் மீன மிதுனத்து இந்த புதன் கடகத்துக்கு போய் உடனடியாக போய் அந்த கேதுவை கண்ட்ரோல் பண்ணுவார், சூரியனை காப்பாற்றி கரை சேர்ப்பார். இதெல்லாம் நடக்கும். புது அரிசாரத்தில் போன பிறகு அவர் ஆறு மாதம் உட்காந்துட்டு திருப்பி மறுபடியும் வக்கரமாகி மேலே வருவார், பழையபடி மிதுனத்துக்கு வருவார். இதெல்லாம் வந்து ஒரு ட்ராமா நடந்தால் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் யார் கஷ்டப்படுறது? நிறைய கொடுக்குறாரு. அது குரு வாரி வழங்குறார். அந்த முக்கியமாக சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி போய் தொடர்ந்து நம்மளை அரவணைச்சி காப்பாற்றுறாங்க. இவ்வளோ நவகிரகங்கள் நம்ம ஒத்துழைச்சி பண்ணியும் நமக்கு வந்து தோஷங்கள் நிறைய இருக்கிறதுனால குருவும் தோஷத்தை போக்கினே இருக்கார். அதனால் இந்த எந்த வித பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒரு காலத்தில் வளர்ந்து தானே ஆனோம். இப்படியே குண்டு செட்டில் குதிரை ஓட்ட முடியாது இல்லையா? அந்த பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் பார்க்காதீங்க. நமக்கு வந்து வளர்ச்சி தான் முக்கியம். இங்கே ஏதோ கொடுக்குற ஏதோ அமௌண்ட், ஏதோ சம்பளம், ஜீவம், ஏதோ வியாபாரம், அதிலே போதும் திருப்தியாக வாழ முடிய அளவுக்கு நமக்கு வழி பண்ணுறார். காசுதே காசே பிரதானமாக வெளியில் வெளியில் போனீங்கன்னா அவ்வளோ காசும் பாழாயிடும். சுகத்தை லைஃப்பில் அனுபவிக்க முடியாது. அதனால் பகவான் என்ன செய்கிறான்னு நமக்கு தெரியாது. ஆனாலும் இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியத்தை விடாமல் ஃபாலோ பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. எந்த வித குறையும் இல்லை, எல்லாம் அந்த நேரத்தில் அது கரெக்டாக நடக்கும். அதான் ஆச்சரியமான விஷயம். ஏன்னா குரு நல்லா இருக்கார், அவ்வளோ சுலபமாக குரு இப்போ உட்கார போகிறது ஆகலை. அதனால் எல்லாத்துலையும் நிறைய நன்மைகள் நிறைய இருக்குது, கெடுபலன்கள் ஒன்றும் கிடையாது. நம்ம அறியாமையில் கோட்டை விட்டுறோம். நிம்மதியற்ற போக்கு இருக்கிறதுனால, நம்ம குழப்பவாதிகள் இருக்கிறதுனால நமக்கு we are losing our chance. எல்லாத்தையும் நம்ம கோட்டை விட்டுறோம். டைம் எலிமெண்ட் நமக்கு தெரியாது. அதனால் மனசில் சலனங்கள் நிறைய வரும், நிம்மதியற்ற போக்கு இருக்கும். இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மீறி குடும்பத்தை சந்தோஷம், உறவுகள் நன்னா பலம் கொடுக்கும், பிஸ்னஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆகும், தனம் நிறைய பெருகும். என்ன வெளிநாட்டு சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிக்க முடியாது, அவ்வளோதான். நமக்கு இங்கே குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கிறது. அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே விசுவாசத்து ஃபுல்லாகவே மாசி மாதத்தில் சனீஸ்வரன் பெயர்ந்த பிறகு இன்னும் நன்னாக இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் எத்தனை இருந்தாலும் சனி செவ்வாயும் முக்கியமான கர்த்தா. இந்த சனியும் செவ்வாயும் பாம்பில் மாட்டின்னு விடுறது. கேதுவோட செவ்வாய் மாட்டின்ட்டுருவார், சனீஸ்வரன் பர்மனெண்ட்டாக உட்காந்துருக்கான். ஸோ ராகு கேது அடுத்த பயிற்சி ஒரு பராபவ வருஷத்தில் பயிற்சி வர வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதனால் நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமா தெளிவாக முடிவு எடுக்கணும். குழப்பம் நிறைய இருக்கும். அதே சமயத்தில் வந்து நமக்கு எத்தனை பொறுப்புகள் வரும்னு நீங்கள் நான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா உறவுகள் மேலே அவ்வளோ பாசம் வந்து நமக்கு எங்கேருந்து நிறைய வரும். யாரும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க, நல்லா நல்லா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கள்லாம் நம்ம வந்து பெருசுப்படுத்த மாட்டோம், நம்மளே செஞ்சு கொடுப்போம். அத்தனை விஷயங்கள் நமக்கு டீம் ஒர்க்காக இருக்கும், விறுவிறுப்பாக போகும், ஆக்ஷன் ரீப்ளே இருக்காது. அது மாதிரி இந்த வருஷத்தில் ஃபுல்லாகவே சந்தோஷமான ஆனந்தமான ஒரு அமைதியான தெளிவாக இருப்போம். வெளிவட்டாரத்தில் குழப்பங்கள் நிறைய இருந்தாலும் நமக்கு சாதகமான முறையில் நம்ம செயல்படுத்தி நமக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றார் பகவான். அது போதும். இந்த அளவுக்கு நம்ம இனிமேல் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, விஸ்வாவசு வருஷம் அப்படி என்ன ஒரு பெரிய மகத்துவத்தை உங்களுக்கு கொடுக்கறதுன்னா, முக்கியமான இந்த ராகு கேது பயிற்சி நடக்கிறது, குரு பயிற்சி நடக்கிறது, இந்த ரெண்டுமே நடக்கும். அப்புறம் குரு அதிசாரத்தில் போய் நமக்கு ஒரு ஆறு மாதம் கழிஞ்ச உடனே புரட்டாசி குரு அதிசாரத்தில் போயிடுவார். ஏன்னா இந்த பாம்பு தொல்லை கண்டப்பட்டதுன்னா அதுக்கும் ஓணுன்றதுக்காகவும் நம்ம வந்து நம்ம வாழ் நமக்கு இல்லையா, மற்ற சாதுவாக இருக்கவங்களுக்கு வேணும் இல்லை.
எப்படி எப்படியோ இருக்கவங்களுக்கு கவனிச்சா கூட பணம் யாரும் கவனிக்க, எல்லாருமே கவனிக்கும். அதுக்கு என்ன முகம் இருக்கான்னு குரு கொடுத்தானா எல்லாருக்கும். அப்போ கொஞ்சம் நமக்கு ஃபேவர் வரணுமா? சாதோ ஜீவனத்துக்கு போகிறோம், உழைக்க சம்பாதிக்கிறோம், ஏதோ குடும்பத்தில் இப்படி இருந்தால் இருக்கிறத வச்சு சாப்பிட்றோம் கொள்கிறோம், வேறு ஒன்றும் தெரியாது எங்களுக்கு. பகவான் ஈடுபடுவோம். அப்போ எப்படி காசு ஏர்ன் பண்ணலாம், எப்படி போட்டி பண்ணலாம், எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி வேறு இல்லை எப்படி பிரெயின் வாஷ் பண்ணி சம் எடுக்கலாம், அதெல்லாம் அந்த அந்த ஞான அந்த அறிவெல்லாம் நமக்கு அவ்வளோ கிடையாது. பொதுவாக சொல்கிறேன், சுரர்கள் அசுரர்கள் அப்படின்னு இருக்குது. சுரர்களாக இருக்குன்னு நம்ம, அசுரர்கள் இருக்கவங்க நம்மளேயும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக அவருக்கு ஃபேவராக போயிட்டோன்னா நம்ம கதை என்ன ஆகும்? அதுக்கு தான் குரு அதிசாரத்தில் போகிறார். ஏன் போகிறாருன்னு கேட்டோன்னா சாதாரண விஷயம். ஆனால் குரு முதல்ல ரிஷபத்திலிருந்து போகிறதுக்கு முன்னாடி சித்திரை மாதம் தான், சித்திரை மாதத்துலேயே ஆகும்போது சுக்கிரனோட குரு ரிஷபத்திலையும் சுக்கிரன் அவரோட உட்காந்துருப்பார், மீனத்தில் உட்காந்துருப்பார். ராகு கேது பேச்சு வந்த உடனே ராகு கீழ் இறங்கி, எப்போதுமே கீழ் தானே, கீழ்த்தனமான என்னன்னு அர்த்தம் இல்லை, கீழே போகிறாருன்னு அர்த்தம்னா ராகு கீழே இறங்கிடுவோம். ராகு பயிற்சி சித்திரை பதிமூணாம் தேதியாக கீழே இறங்கிடுறோம். ராகு கேது பயிற்சி பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் அந்த இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இருபத் இருபத்தெட்டாம் தேதி ஏப்ரல் மாதத்து சித்திரை மாதத்தே ஆகிடுறது. அதே சமயத்தில் அதுக்கு அடுத்தது மே மே மாதத்தில் குரு பயிற்சி நடக்கிறது, பதினொன்றாம் தேதி குரு பயிற்சி நடக்கிறது. இந்த பெரிய விஷயம் என்னென்னா, புரட்டாசி மாதத்தில் சித்திரையிலேருந்து புரட்டாசி ஆறு மாதம் ஆகுதில்ல, அது வரைக்கும் குரு மீனத்தில் உட்காந்துட்டு நல்லா திருப்தியாக கவனிப்பார். இந்த சனீஸ்வரன் உட்காந்துருக்கான் கும்பத்தில். ஏண்டா அவங்கெல்லாம் பேச்சுறாங்க, நீயே ஒரு போகிறான்னா ரெண்டரை வருஷம் நான் இருக்கணும், போக முடியாது அப்படின்னு இந்த ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் போகிறது. அதனால் இப்போ இல்லை, மார்ச் என்னடா அது எப்படி இருக்கு அப்படின்னா கூட பாம்பு வந்து அதெல்லாம் வந்து யார் வந்தாலும் என் என் வேட்டம் இருப்பேன், என்னை பற்றி எல்லாம் கவலைப்பட மாட்டேன்னு அப்படி ஒரு சனீஸ்வரர் வைராக்கியம். ராகுவோடு சொன்னால் ராகு நங்கு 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 நங்குன்னு தெரியும். சனீஸ்வரர் லேஸ்பட்ட ஆள் இல்லை, யாராக இருந்தாலும் விரல விட்டு ஆட்டிட்டு அதுக்கு பவர் இருக்குது. ஸோ வந்து ஈஸ்வரன் ஆச்சு அவர். அதனால் ராகு வந்து உட்கார்ந்த உடனே என்னெல்லாம் பண்ணிப்போவார் ராகு, ஒன்றும் பப்பு ஆகாது. அந்த குருவனுடைய பாறை கடை தோஷம் போயிடுறது. அது பெரிய அனுகூலம் இல்லையா? ராகுவோடு சேர்ந்த சனிக்கு தோஷம் உடனே கையோடு போயிடுறது. எப்படின்னா குரு மீது இருந்து பார்க்குறாரு.
பின்னாடி சுக்கிர செவ்வாய் வேறு உட்காந்துருக்காரா கடகத்தில், சூப்பராக இருக்கும். அதனால் அவர் ஒரு பாறை அட் அஷ்டம பாறையை பார்த்து கடகத்துலேருந்து பார்த்து நல்லா உஸ் சனிக்கு ஸ்க்ரூ பண்ணுவார், நல்லாயிருக்கும். நிறைய காட்சிகள்னால் நிறைய இடம் வரும்போது ஆடி மாதத்துக்கும் நன்னா இருக்கும், பிரச்சனை இல்லை. அந்த கார்த்திகை சொல்லக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்துல தான் உங்களுக்கு வந்து அதான் கார்த்திகையில் புரட்டாசி மாதத்தில், ஆவணி புரட்டாசி மாதத்துலேயே குரு வந்து அதிசாரத்தில் போடுறார். ஆறு மாதம் கிட்டத்தட்ட ஆறு மாதம் தானே இது சித்திரையிலேருந்து. அதனால் அது வரைக்கும் நல்ல காலம் தான் நமக்கு. அந்த ஒரே ஒரு ஆவணி மாதத்தில் மாத்திரம் கொஞ்சம் சூரியனோடு இந்த கேது உட்கார்ந்துருக்கிறதுனால ஒரு மாதம் சூரியன் உட்காந்துருப்பார்னா ஒரு மாதம் வரைக்கும் முப்பது நாள் ஸ்பாம்போடு உட்காந்தான்னா என்னத்துக்கு ஆறுது? ஏதோ கிரகணம் பிடிச்சி பீடை பிடிச்சி போய் அடுத்த நிமிஷம் செஞ்சுட்டுனா தப்பிச்சிருவான். அது அது ரிசல்ட்டே பயங்கரமாக இருக்குது. இந்த போது கொஞ்சம் டஃப்பான காலம் தான் அந்த மாதம். ஆனால் உடனடியாக புதன் கடகத்து மிதுனத்துலேருந்து இறங்கி உடனடியாக வந்து கடகத்து பேருந்து கடகத்துலேருந்து உடனடியாக நிற்கவே இல்லை, உடனடியாக விபத்துக்கு போய் காப்பாற்ற சூ இந்த கேது பாம்புகளை அடக்கி சூரியனை மறுபடியும் பிரகாசி செய்ய வச்சு அப்படியே கவர் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிடுது. என்ன பண்ணணும்? பிராணசக்தி நமக்கு எங்கே வரும்? அதில் தான் வரும். சுவாசிக்கிற காற்று இல்லை, உயிர் உள்ள அஞ்சு பிராணன் அதுதான் வரும். வெப்பம், சூடு, நெறி, காற்று, வெட்ட வெளி எல்லாம் தான். அந்த பிராணன் பாழாகக்கூடாது, உடனடியாக பண்ணுறார். விளைச்சல், சாப்பாடு, தீங்கிறது, ஒழிப்பு, நோய் இல்லாமல் ஆரோக்கியம், இதெல்லாம் கண்கூட்டி மனசு சந்தோஷம், பூரிப்பு, நிம்மதி, ஞானம், தெளிவு, இதெல்லாம் ஃபிசிக்கலாக உடம்பு, பௌதிக உடம்பு இது. அதனால் இதெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம விழிப்புணர்ச்சி, அலர்ட்னஸ்ஸு, பயம் போகும், சாதிக்க முடியும். அதெல்லாம் இருந்தால் தானே மற்ற மக்களெல்லாம் அரவணைச்சி வாழ முடியும். ஒருத்தருக்குள்ளே டீம் ஒர்க்காக பண்ண முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அப்படியே இருக்க வேண்டியதுதான். அதனால் இந்த விஷயத்தில் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம், அதிக அதிசயங்கள்லாம் நடக்கும், பார்க்கலாம், ஆச்சரியமான சம்பவங்கள் நடக்கும். இந்த ஆவணி மாதம் வரத்துக்குள்ளேயே எல்லாம் நடக்கும். நமக்கு ஒரு திருப்திகாரன்னா பகவான் நேரடியாக உட்காந்து பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். இல்லைன்னா நம்மளா நான் இவங்க என்றைக்கு நம்ம நல்லது கொடுத்து இன்றைக்கி வாழறது, நம்ம தேவர்கள் வாழறது இன்னும் கஷ்டம். அதாவது ஜீவனம் பண்ணுறான்னா ஜீவனத்துக்கு உண்டான எதிர்பார்ப்பு காசு வரமாட்டேங்கிறது, வந்தாலும் இது துணுண்டு வருது. சரி, எக்ஸ்ப்ளாய்டேஷன் நேரம்னா இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறது, வாழ்நாளில் ஃபுல்லாகவே பாதி நேரம் போயிட்டு இவ்வளோ தாங்கிட்டு இருந்தேன்னா நம்ம எப்படி அதுக்கு நம்ம சம்பாதிச்சது சொந்தமாக இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு தெரியாது, வகுத்து தெரியாது. இப்படிலாம் ஒரு இதில் சுச்சுவேஷனில் நம்ம ஹேண்டில் பண்ணும்போது வாழ்ந்து தான் ஆகணுன்றது கட்டாயம் இல்லைன்னு ஆயிடுச்சு. ஏதோ போகிற வரைக்கும் போட்டோன்னு. இப்போது அதை அவரே ஹேண்டில் பண்ணுறான் பகவானே. இது புதன் சுக்கிரன் பண்ணுற மாதிரி யாரும் பண்ண முடியாது. அந்த டேலண்ட்டு எப்படி தான் பண்ணுறாங்கன்னு தெரில. அவங்கிறவங்கள புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் டேக்கிள் பண்ணுறாங்க. நம்மளை வாழ வைக்கிறதுக்காக வேண்டி அவங்கள எப்படி பிரெயின் வாஷ் பண்ணி அசுரர்களை மாத் காப் நகர்த்துறாரு. அது சாமர்த்தியம் ஒன்றும் இல்லை. நம்மளை மாதிரி ஆட்களை டீல் பண்ணுறது கஷ்டம் இல்லை. அசுரர் குணம் கொண்டவங்களை ஹேண்டில் பண்ணி காப்பாற்றுறது, பிரித்து நம்மளை யாருன்றது அவ்வளோ சுலபம் இல்லை. ஏன்னா சொத்து அங்கே போய்டுறது, அப்படியே வாங்கி ஏன் போட்டுருவாங்க எல்லாத்தையும். அப்போ நமக்கு ஒன்றுமே இருக்காது. இதெல்லாம் இருக்குல்ல. இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது நம்ம நாட்டுக்கே இந்த மாதிரி ஈவு கேடுனா நம்ம நாட்டு இருக்குல்ல, நல்லா தான் இருக்கும். நமக்கு வந்து எப்பொழுதும் அதே நல்லா உட்காந்து நல்லா அனுபவிக்கணும் வாழ்க்கையில். எந்த விதமான நம்ம உடம்பை அலட்டிக்கக்கூடாது. அதனால் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின்லாம் பண்ணக்கூடாது. இப்படிலாம் நினச்சான்னா எப்படி இருக்கும்? ஒவ்வொருத்தரையும் வெளிநாட்டுக்கு அனுப்பணும் தெரியும். இப்போ கஷ்டங்கள் இந்த இடத்துல இருக்குன்னு நம்ம நாடை சுற்றி இருக்க நாடுகளை அனுப்பிச்சாலே புரிஞ்சுட்டுருவான். அப்போ நம்ம எப்படி அடேயப்பா இப்படி நம்ம மென் மூணு வேளை சென்ற அளவுக்கு நம்ம ஊரில் இருக்குது. மற்ற நாட்டில் யார் இருக்கா? நம்ம ஊரில் விளைச்சல் நன்னா வரும். இந்த லட்சத்துலேயும் நன்னா விளைச்சல் வரதான் செய்கிறது. அது விலைவாசியெல்லாம் ஒன்றும் அதிகம்லாம் கிடையாது. வெளிநாட்டுக்கு பார்த்தான்னா நம்ம ஒன்றுமே இல்லை. என்னென்ன அரசாங்கம் நோட்டை வச்சு நிறைய கொடுத்துட்டான்னா விலைவாசி நம்ம சமாளிக்கலாம். இல்லையே, இவ்வளோ தான் ஒருத்தரும் கொடுக்குறாங்க சம்பளம். இல்லை வியாபாரம் பண்ணாலும் இவ்வளோ தான் இவ்வளோ தான் இவ்வளோ தான் அப்படின்னு தான் வியாபாரம். மேலே போட்டான்னா அரசாங்கம் டேக்ஸ் பிடிச்சிருவான், எதிராக பணம்பான். இதெல்லாம் தொல்லையெல்லாம் இருக்குது, கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் அந்த மாதிரி ஒரு அமைப்பில் சூழ்நிலையெல்லாம் மாறி போய் இந்த கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபேமஸ். அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சரியான நிர்வாகத்தரம் பண்ணுறது இந்த கடகத்து சந்திரனுக்கு உண்டு எப்போதுமே. ஏன்னா அங்கே பாருங்கள், புனர்பூசம் பூசம் ஆயில்யம், புனர்பூசம் குரு பணம் லேவாதேவி, பூசம் அண்ணா உழைக்கூடிய சனீஸ்வரன், ஆயில்யம் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம். அந்த மூணு அந்த இடத்துல இருக்குது. எங்கே கை வைக்கணுமோ, எங்கே தலை அமுக்கணுமோ, எங்கே அமுக்கணுமோ அதெல்லாம் ஆயில்யம் பண்ணும் புதன். எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது தான் ரா ராமருடைய லக்ஷ்மணன் வந்து ஆயில்யத்தில் பிறந்தவர். செக்யூரிட்டி சேஃப் கார்டு எல்லாத்தையுமே அவர் தான் பேக் போர்டு. அதுக்கு தான் அந்த இது. ஸோ இதெல்லாம் அந்த மூணு வந்து கழகத்தில் இருக்குது. சந்திரன் அடிக்கடி டூர் போயிடுவார், ஒரு இடத்துல இருக்க மாட்டார். அதனால் சந்திரன் எல்லாத்துலேயும் போயிட்டு போயிடும்போது அந்த பிறந்த வருஷத்தை பார்த்து அந்த புது வருஷம் விஸ்வாசத்தில் சந்திரன் துலாத்திலிருந்து சுவாதியில் நிற்கிறார். இப்பேற்பட்ட சுவாதியில் இருக்கும்போது சர்பம் தானே சுவாதி, சுக்கிரர் வீடு அது பாருங்கள். எங்கே இருந்தால் காரியாகும் சந்திரன் நல்லா மூளை, என்ன மாதிரி மூளை யாருக்கும் கிடையாது. நேராக சூரியனை பார்க்குறாரு. சூரியனுக்கு நட்சத்திரம் பிறக்கும்போது அந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் அஸ்வதியில் இருக்கிறார் கேது. பிறக்கும்போதே இப்படி தான். இந்த மா வருஷம் ஃபுல்லாக அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்குது, சர்ப்பம் கண்ட்ரோல். ஆடி ஆடி மாதம் விட்டு ஆவணி மாதம் விட்டு புரட்டாசி மாதத்தில் வரும்போது தான் தொல்லை தாங்கலைன்னு குரு அதிசாரத்தில் போய் கடகத்துக்கு போயிடுறார். அங்கே பிரகாரம் வந்து உங்களுக்கு அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு பொறுத்த கன்னியில் வந்துடுறார். ஆவணி மாதத்தில் வந்துடுறார். வந்தால் தான் கர்ப்பம் க உடஞ்சி போச்சு. ஆவணி மாதத்தில் சூரியனோட உட்காந்து கேது உட்காந்து படத்தில் பாடு சுக்கிரர் வந்து பின்னாடி ஒரு முதல்ல புதன் வந்துடுவார். செவ்வாய் கழிட்டு கண்ணன் செவ்வாயும் சனியும் சர்ப்பத்திலிருந்து பட்ட பாடு உங்களுக்கு தெரியும். அந்த பீரியடில் பார்க்க போகிறோம். ரொம்ப மன உடைச்சல் இருக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். வீணாக வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. எப்படி தான் நம்ம அசடாக தான் இருக்க முடியும் இந்த சமயத்தில். அசடு மாதிரி முட்டாளாக இருந்தால் தான் முடியும். அப்போ நம்ம திறமையை காட்டணும், காட்டினீங்க பெரிய பெரிய பிரச்சனைகள் எதிர்கொள்ள தான் வேணும். அதனால் அப்புறம் இந்த புரட்டாசி மாதம் தாண்டி ஆவணி முடிஞ்சு புரட்டாசி வந்தாலே போதும், திருப்தி ஆகிடும். அட்டகாசமாக இருக்கும் புரட்டாசி மாதத்தில். அதனால் இந்த அதிசாரத்தில் குரு அது அப்புறம் போகிற புரட்டாசி மாதத்தில் வரும்போது புரட்டாசி கடகத்துக்கு வந்துடுவார். தாங்க உள்ள தொல்லை பாம்பனுடைய இது பிளாக்கெட் போட்டுருத்தனா தாண்டி வெளியில் வர முடியாது. இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. இதெல்லாம் வரும்போது நம்ம நாடு எவ்வளவோ தேவையில்லை. வெளிநாட்டில் போனால் பார்டரை விட்டு தாண்டி இன்னும் போக முடியாது. நம்ம அவஸ்தை. நார்த்து கொரியா சவுத் கொரியா உள்ளே போனோன்னா அவன் அடிப்பான் இவன் அடிப்பான், ஒன்று முழி பிதிக்கணும், பாவம் சோத்துக்கு வழியில் அலைஞ்சுன்னு இருக்கணும். எவ்வளோ தேவையில்லை ஏப்பா. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டில் நிறைய plenty of life earning, நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. எளிமையான சப்போஸ் அருமையான வாழ்க்கை. அந்த கடகத்தினுடைய சப்தமாதிபதியே சனீஸ்வரர் தான். அவர் ஏன் அட்டமத்தில் உட்கார்ந்துருக்கார்? நமக்காக நல்லது. அட்டமத்தில் உட்கார்ந்தனால குருவினுடைய பார்வை கிடைக்கிறது, ராகுனுடைய தொடர்பு இருக்குது, கொஞ்ச நாள் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய அம்சம் அம்சங்கள் அதிகம் இருக்குது. அந்த துலா சுக்கரனுடைய ஐப்பசி மாதம் சுக்கராச்சாரி அங்கே இருக்கும்போது புரட்டாசி பற்றி விடிவு காலம் வந்துருத்து எல்லாருக்கும். அது வரைக்கும் இந்த ஆவணி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான காலம்தான், சமாளிச்சிடலாம். ஆனால் தெரியாது, இந்த குருவுடைய ஆற்றல் பல்லவை.
குரு சனி தொடர்பு இருக்குது, செவ்வாய் தொடர்பு வருது. இதெல்லாம் இருக்கும்போது செவ்வாய் இந்த ஆவணி மாதத்தில் செவ்வாய் வந்து கேதுவோடு உட்கார்ந்து சூரியனோடு உட்காந்து சனி ரெண்டு பேரும் பாம்புகள் எல்லாம் இறையாது. புதனும் சுக்கிரனும் காப்பாற்றி கரை சேர்க்கிறார். இப்படிலாம் இருக்குது. எவ்வளவோ விஷயங்கள் நம்ம அனுகூலமாக இருக்கும்போது நான் தன்னிறைவு அடையணுன்றதுக்கு தான் பகவான் திருப்தியான வாழ்க்கையை கொடுக்குறார். கடைசி வரைக்கும் மாசி மாதம் வரும்போது தான் உங்களுக்கு பொறுத்தவரைக்கும் அடுத்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சனீஸ்வரர் வந்து பெயர்றார். உருப்படியாக மே மீனத்துக்கு போகிறார், கொட்டு கொட்டு கொட்டுறார். மாசி பங்குனி வரும்போது உங்களுக்கு அடைமழை எல்லாத்துலேயுமே. இப்படியா ரிவார்டு சகிப்புத்தன்மைக்கும் பொறுமைக்கும் பல்லாண்டு பாடுற மாதிரி பகவான்கிட்ட இந்த மாதிரி அமைப்பில் கொட்டு கொட்டும் கொட்டும் எல்லாருக்கும். புரியுதுங்களா? வாழ்க்கையில் திருப்தியான வாழ்க்கை அமையணுன்றனா இந்த வருஷம் விசுவாச வருஷத்தில் ஒரு திருப்தியான வாழ்க்கை அமைகிறது. மனத்தில் சோரம், பயம், விரிவு, வெறுப்பு, ஆக்ரோஷம் இதெல்லாம் தானாக காணா போய்டும். எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவடைகிறதுனால பெரிய அணு நமக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவடைத்து நமக்கு மூளையே கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம்? சரி, அப்படி இருந்தாலும் நம்ம ஒருத்தவங்க கோஆர்டினேட் பண்ண மாட்டோம்னா அத்தனையும் பண்ண வச்சு நம்ம பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எல்லாரும் திருப்தி அடையணும். அப்படி முடியுமா? அடையிறாங்க. அது ஆச்சரியம். குடும்பத்தில் இத்தனை நாளாக இல்லாத ஒரு பெரிய உறவுகள்லாம் இத்தனை ஒரு தான் தான் சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய அளவாயிடுறது. ஏன்னா ஒன்று ரெண்டு பேர் இருந்து ஒதுங்கி ஒதுங்கி போயிடுறது. இப்போ ஒரே உறவு குழாமாக இருக்குது. இந்த கிருஷ்ணருக்கு பதினெட்டாயிரத்தி நூறு பொண்டாட்டி, அது பெரிய ஊரே நகரமே அவங்களுக்கு விட்டா போதும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உறவுகள் நிறைய இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அந்த மாதிரி உறவுகள் விடாமல் இருந்து பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களோட வாழ்க்கை ரசனைகள் நன்னா அனுபவிக்கலாம். மெட்டீரியல் பெனிஃபிட்லாம் சந்திரம், ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் மெட்டீரியல் பெனிஃபிட்லாம் நிறைய கிடைக்கும் நினைக்கிற மாதிரி. ஆனால் அதனால் நீ அதை அனுபவிக்கிற போக பாக்கியங்களில் வந்து கூட நாலு பேர் இருந்தால் தான் அனுபவிக்க முடியும். உறவுகள் வேறு யாராக கூட இருந்தாலும் பாழாக போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு அற்புதமான சூழ்நிலை சமுதாய மாற்றத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்குறார் இந்த கடகத்துக்கு சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.